உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி அட்டகாசமாக நிறைவடைந்துள்ளது. ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்த இந்த போட்டியில் பதினைந்து காளைகளை அடக்கிய வீரருக்கும் சிறந்த காளைக்கும் கார் பரிசாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
திமிரி துள்ளிய காளைகள், திமிராக நின்ற மாடுபிடி வீரர்கள் என அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி களை கட்டியது. ஜல்லிக்கட்டில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஆயிரத்து நானூறு காளைகளும் எண்ணூற்று நாற்பத்தி எட்டு மாடுபிடி வீரர்களும் முன்பதிவு செய்திருந்தனர். காலை எட்டு மணிக்கு தொடங்கிய ஜல்லிக்கட்டை வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார், ஆட்சியர் நடராஜன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். முதற்கட்டமாக வாடிவாசலில் இருந்து மூன்று கோயில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. கோயில் காளைகளை தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து திமிலை உயர்த்தியபடி துள்ளிய காளைகளை மாடுபிடி வீரர்கள் தழுவ முயற்சித்தனர். அப்போது அடங்க மறுத்த காளைகள் திமிலை பிடித்த வீரர்களை தூக்கி வீசி மிரட்டின. காளைகள் முட்டித் தள்ளியதில் நாற்பதுக்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். பரம்புப்பட்டி செல்லியம்மன் கோயில் காளை சி ஆர் கார்த்திக் மற்றும் குருவித்துறை எம் கே எம் காளை மற்றும் இலங்கை அமைச்சர் தொண்டமானின் காளை போன்றவை மாடுபிடி வீரர்களுக்கு பிடிகொடுக்காமல் திணற வைத்த காட்சியை பார்வையாளர்கள் உற்சாகத்துடன் பார்த்து ரசித்தனர். காளைகளுக்கு தாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பது போல் தீரத்துடன் போராடிய பல வீரர்கள் காளைகளை தங்களுக்கே உரித்தான பாணியில் அடக்கி அசத்தினர். காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பிடிகொடுக்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் இருசக்கர வாகனங்கள், தங்கம் மற்றும் வெள்ளிக்காசுகள், பீரோ, கட்டில், சைக்கிள், பாத்திரங்கள் என பலவிதமான பரிசுகள் வழங்கப்பட்டன. ஒன்பது சுற்றுகளாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் மொத்தம் எழுநூற்று இருபத்தி ஒன்பது காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. காளைகளை அடக்குவதற்காக மொத்தம் அறுநூற்று தொண்ணூத்தி ஏழு வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். ஜல்லிக்கட்டு நிறைவு பெற்றதும் சிறந்த காளைகள் மற்றும் காளையர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பதினைந்து காளைகளை தீரத்துடன் அடக்கிய அலங்காநல்லூரைச் சேர்ந்த ரஞ்சித் குமாருக்கு முதல் பரிசாக கார் அறிவிக்கப்பட்டது.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தற்சமயம் நிறைவு பெற்றது. ஜல்லிக்கட்டுவில் அறுநூற்றி தொண்ணூற்றேழு வீரர்களும் எழுநூற்றி இருபத்தொம்போது காளைகளும் பங்கு பெற்றன. சிறப்பாக இவ்விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டு சுமார் பத்து ஏடிஎஸ்பிஸ், முப்பது இன்ஸ்பெக்டர்ஸ், ஆயிரத்திற்கு மேலே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்புடன் சிறப்பாக நடைபெற்றது.
பத்து காளைகளை அடக்கிய அலங்காநல்லூர் கார்த்திக்கிற்கு இரண்டாம் பரிசும், ஒன்பது காளைகளை அடக்கிய அதே பகுதியைச் சேர்ந்த அஜய்க்கு மூன்றாம் பரிசும் வழங்கப்பட்டன. பரம்புப்பட்டி செல்லியம்மன் கோயில் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு கார் பரிசாக அறிவிக்கப்பட்டது. இதேபோன்று அவனியாபுரத்தைச் சேர்ந்த சி ஆர் கார்த்திக் மற்றும் குருவித்துறை எம் கே எம் காளைகள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்திற்கு தேர்வு செய்யப்பட்டன.
பரமப்பட்டியோட செல்ல பிள்ளையே எங்கள் செல்லியம்மா தான்.
செல்லியம்மா தான்.
கோயில் மாடு தான். எங்கே இருந்தாலும் மாடை கோயில் பேரில் தான் அடைப்போம்.
அடைப்போம். வேற எந்த பேர்ல அடைக்க மாட்டோம்.
நாலு வருஷமா மாடு வளர்க்குறோம். மாட்டுக்கு நாலு வயசாச்சு. நாங்கள் டெய்லி அதை எங்கள் ஒரு வீட்டில் பிள்ளை மாதிரி தான் வளர்த்து வளர்க்குறோம்.
ரெண்டு வருஷமா நாங்கள் போட்டியில் வந்து ரெண்டு வருஷமா போட்டியில் கலந்துக்கிறோம்.
இன்னைக்கு இந்த சான்ஸ் கிடைக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு ஆள் பேசு. ரெண்டு வருஷமா.
இதுக்கு முன்னாடி சக்குடி, பாலம், ப- பழங்கானத்தான், வெத்ராப்பு ஃபுல்லாமே கொண்டு போயிருக்கோம். அங்கேயும் இரண்டாம் இடம், மூன்றாம் இடமா சிறந்த மாடாக தான் வந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சிறந்த வீரர்கள், சிறந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் வெள்ளிக்கிழமை சென்னையில் வைத்து பரிசு வழங்க உள்ளனர். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்ததன் நினைவாக அமைக்கப்பட்ட கல்வெட்டை ஆர் பி உதயகுமார் திறந்து வைத்தார். Harikrishnan, news seven Tamil, Madurai.